துருசக்திகளுக்கு பவர் எப்போ வரும்னா 12 மணிலேருந்து விடியற் காலையில் 3, 3:15 வரையும் இதனுடைய ஆதிக்கம் இருக்கும். அதிகப்படியான சாலை விபத்துகள் நடக்கிறது 12லேருந்து 3:15, 3:30க்குள்ளே தான் நடக்கும். அதிகப்படியான உயிர் பிரியறதும் இந்த நேரம் தான். காரணம் என்ன, இந்த நேரம் துருசக்திகளுக்கு உகந்த நேரமாக பார்க்கப்படுகிறது. இப்போ நீங்கள் பார்க்குற பாதை கூட துருசக்திகள் பதுங்கி இருக்கக்கூடிய பாதை. சில நேரத்தில் வீடியோவில் கேப்சர் ஆகும், வரும், சிலது வராது. இப்போ நீங்கள் பார்க்குறது அந்த மாதிரி ஒரு இடம்தான், துருசக்திகள் இருக்கக்கூடிய இடங்கள். ஸோ இங்கே வந்து எங்கிட்ட ஒரு திரவியம் உண்டு, ஒரு லிக்யூடு. அதை வந்து நீங்கள் விளக்காக ஏற்றினாலும் சரி, இல்லை நான் கொடுக்குற மிஷினில் போட்டு வைத்தாலும் சரி, அந்த வாசனை வீடு ஃபுல்லாக போச்சுன்னா துருசக்திகள் எங்காவது இருந்தால் கூட ஓடி போயிடும். அப்படி யார் உடம்பு இல்லைன்னா துருசக்தி இருக்குது அப்படின்னா அவர்கள் இதை கொளுத்தும் போதே அலறுவாங்க. அதான் அறிகுறி.